Hi friends, இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவோட ஐந்தாவது டி டுவெண்ட்டி மேட்ச் பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சீரீஸ்ல கடைசி டி டுவெண்ட்டி மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் விளையாட போறாங்க. விளையாண்ட நாலு மேட்ச்ல இந்தியா பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. ஆஸ்திரேலியா ஒரே ஒரு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. ஆஸ்திரேலியா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்கன்னா சீரிஸ் பார்த்தீங்கன்னா டைட்டில் முடிஞ்சிடும். ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா மழையினால ரத்தாயிருச்சு. இந்தியா அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்க அந்த சீரிஸையும் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடலாம். டி டுவெண்ட்டி சீரிஸை பார்த்தீங்கன்னா வின் பண்ணலாம். ஓடிஐ பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணிட்டோம் சீரிஸை. ஆஸ்திரேலியா போன மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பேட்டிங்லாம் சொதப்பிட்டாங்க. பவுலிங் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பண்ணாங்க. இப்போ இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட நம்மளோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் லெவன்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியன் டீமை பார்க்கலாம். ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா கிளென் மேக்ஸ்வெல் பதிலாக டிராவிஸ் ஹெட்டை பார்த்தீங்கன்னா உள்ள எடுத்துட்டு வரலாம். ஓப்பனிங்ல டிராவிஸ் ஹெட் வந்து மிச்சல் மார்ஷ் இருப்பாங்க. Josh Inglis, Tim David, Josh Philippe, Marcus Stoinis, Ben Dwarshuis, Xavier Bartlett, Matt Short, Nathan Ellis and Adam Zampa இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தோம்னா சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சிவம் துபே, ஜித்தேஷ் சர்மா, வாஷிங்டன் சுந்தர், அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரித் பும்ரா இந்த பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க. சஞ்சு சாம்சனுக்கு கடைசி மேட்ச்ல சான்ஸ் கிடைச்சா நல்லா இருக்கும். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியானம் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் ஷேர்.